மலை கிராம மக்களுக்கு ஆற்றை கடக்க தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் நன்கொடையாக அளித்த படகு. கோவை மாவட்டம் நெல்லித்துறை பஞ்சாயத்து பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் பாதுகாப்பாக ஆற்றினை கடப்பதற்காக தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் படகு ஒன்றினை நன்கொடையாக வழங்கியுள்ளனர். எட்டு பழங்குடி கிராமங்களைச் சேர்ந்த பள்ளி மாணவர்களும் பொதுமக்களும் பரளிக்காடு பரிசல் துறை பில்லூர் அணை நீர்த்தேக்கம் அத்திக்கடவு ஆறு வழியாக பயணம் செய்ய முடியாமல் சாலை வழியாக பத்து கிலோமீட்டர் சுற்றி தினமும் பயணம் செய்து வந்தனர். அவர்களின் கடினப்பாடுகளை உணர்ந்த கோவை வடக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் thalapathivijay அவர்களின் ஐம்பத்தி ஒன்றாவது பிறந்த நாளை ஒட்டி மேட்டுப்பாளைய தொகுதி பழங்குடி மக்களின் கோரிக்கையை ஏற்று பரிசல் ஒன்றினை காரமடை ஒன்றிய கழக தோழர்கள் சார்பாக வழங்கியுள்ளனர். தமிழக வெற்றிக் கழக தோழர்களின் இச்சேவை அப்பகுதியில் உள்ள மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும் என அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் தமிழக வெற்றிக் கழக கொடியுடன் அந்த பரிசலில் ஆற்றில் பயணம் செய்து அப்பகுதி மக்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளனர்.